இருபத்தி ரெண்டு ஏக்கரில் ஒரு அருமையான ஃபார்ம் லேண்ட் ஒன்று வந்து விலைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல பண்ணை வீட்டோட உங்களுக்கு பிரமாதமான லேண்டுங்க. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டிக்கு பக்கத்தில் உங்களுக்கு வந்து கோம்பப்பட்டிங்கிற ஊரில் இது அமைஞ்சிருக்குது. ஸோ இப்போ நம்ம கணக்கம்பட்டி அந்த மெயின் ரோட்டில், திண்டுக்கல் ரோட்டில் இப்போ கணக்கம்பட்டி ஸ்டாப் இருக்கும். அதிலிருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம கணக்கம்பட்டி சித்தர் ஜீவசமாதி ஸ்டாப் இருக்கும். அதை தாண்டி அப்படியே வந்தோம்னா ரயில்வே கேட்டுங்க. அதை தாண்டி வந்தீங்கன்னா இந்த ஊர். ஸோ இதுக்குள்ளே அப்படியே ட்ராவல் பண்ணி வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல இந்த ஜக்கம்மா கோயில் இந்த பிரிவு தானுங்க. இந்த இடத்துல தான் வந்து கணக்கம்பட்டி சித்தர் புண்ணிய தீர்த்தம் ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம ரைட்டில் வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஹெல்ப்பர் தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்துலேருந்து உள்ளே வந்தோம்னா நம்ம டாக்டர் தோட்டம். அந்த டாக்டர் தோட்டத்தை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் போயிட்டு இருக்கிறது மெயின் ரோட்லேருந்து நம்ம தோட்டத்துக்கு போகிறது தனி பாதைங்க இது. ஸோ இது வந்து நமக்கான பாதை. இது இருபது அடி பாதை. உள்ளே போனோம்னா நம்ம ஃபார்ம் லேண்டு நல்ல மெயின் கேட்டோட உங்களுக்கு வந்து இருக்குது. இருபத்தி ரெண்டு ஏக்கருமே உங்களுக்கு வந்து ஃபென்சிங் போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. டைமண்ட் வேலை போட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம உள்ள தோட்டத்துக்குள்ளே தான் இருக்கிறோங்க. ஸோ முன்னாடி இந்த கேட்டு பார்க்குறீங்க. அப்படியே இது இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாகவே இந்த இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலம்தான். உங்களுக்கு இது ஃபுல்லாகவே ஃபென்சிங். நான் சொன்ன மாதிரி டைமண்ட் வேலை, கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வேலை போட்டிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், பாதுகாப்பாக இருக்குங்க. இப்போ இது உள்ளே போகிறது கேட்டுலேருந்து உள்ளே வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இருபது அடி ரோடுங்க இது. உங்களுக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா தென்னை, மாமரம், தேக்கு எல்லாமே இருக்குது. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் பின்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். லாஸ்ட்டில் வந்து நான் உங்களுக்கு இந்த லேண்டோட விலை வந்து நான் சொல்கிறேன். இப்போவே நீங்கள் கமெண்ட்டில் போட்டுட்டோ இல்லை ஸ்கிப் பண்ணிட்டோ போயிடாதீங்க. இதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள், என்னென்ன வசதிகள்லாம் இருக்குதுன்னு பார்த்துருவோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுக்கு எல்லா கால்நடைகளுக்குமான பண்ணை இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கீழே இருக்கிற மண்புழு உரத்துக்கான செட்டப்பு. ஸோ மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணை. அந்த மேலே கட்டுற ஆட்டோட புழுக்க கீழே விழுந்தது அப்படின்னா உங்களுக்கு இங்கே மண்புழு உரத்துக்கும் அதுவும் வந்து செட் ஆகிற மாதிரி ஃபுல்லாக இந்த செட்டப் போட்டிருக்கிறாங்க. கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம் ரெடி பண்ணுறதுக்கான அந்த ஏரியா. அதுக்கு அப்படியே மேலே இப்போ நீங்கள் இந்த படி வழியாக போனோம் அப்படின்னா ஆட்டு பண்ணைக்கு வந்து நம்ம மேலே போயிடலாமுங்க. உங்களுக்கு வந்து இதில் உள்ள இப்போ இதுதான் மேலே இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் தனித்தனியாக செக்மெண்ட்டாக உங்களுக்கு வந்து வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு பட்டி மாதிரி ஒவ்வொரு பட்டியிலையும் ஒரு முப்பது ஆடு வந்து அடைக்கலாம். இந்த ஆடு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நானூறு ஆடு வந்து இந்த ஷெட்டில் வந்து நீங்கள் வளர்த்தலாங்க. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக அவங்க வந்து தீவனம் போடுறதுக்கான செட்டப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆட்டு பண்ணைக்கான அத்தனையுமே இங்கே பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. புழுக்கு ஓட்ட அப்படியே கீழே விழுந்துருங்க. அது நீங்கள் கீழே பார்த்தீங்க இல்லையா, மண்புழு உரத்துக்கான செட்டப்பு அங்கே போய் சேர்ந்துறதுக்கு பக்கத்துலேயே பின்னாடி வந்து உங்களுக்கு ஒரு நாலஞ்சு பாத்ரூம், லெட்டின் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மாட்டு பண்ணை அந்த ஒரு செட்டுங்க. ஸோ மாடு கட்டுறதுக்கான அந்த ஆங்கில எல்லாமே இங்கே செட் பண்ணியிருக்கிறாங்க.
அப்புறம் அங்கே இருக்கிற அந்த மண்புழு உரத்தை கொண்டாந்து போட்டு காய வைக்கிறதுக்கு அதுக்கு நீங்கள் இதெல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இந்த மாட்டு பண்ணைக்கு உள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே இந்த மாட்டு பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மாடு கட்டி நீங்கள் வந்து மேய்ச்சிக்கலாம். இந்த இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குது. ஸோ இந்த இதுக்கு வந்து ஃபார்ம் ஹவுஸ் இதுதான். இந்த வீட்டில் உள்ளே வந்தோடனே ஒரு பெரிய ஹால் இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான வீடு. இது வந்து ஒரு சிமெண்ட் சீட்டு வீடு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கிச்சன் ஏரியாங்க. நல்லா ஜம்முன்னு கட்டியிருக்கிறாங்க. உள்ள நல்ல சகல வசதியோடு நீங்கள் வந்து இங்கேயே இருந்து குடியிருந்து அப்படியே அந்த இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தையும் மேய்ச்சி அப்படியே சூப்பர்வைஸ் பண்ணிட்டு பார்த்துக்கலாம்னாலும் உங்களுக்கு ஜம்முன்னு இருக்கும். இதுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூம், பெரிய பெட்ரூமு. அதுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் லெட்டினுமே வந்துடுது. இது நீங்கள் வந்து நம்ம தோட்டத்துக்காரங்க வந்து தங்குறதுக்கான வீடு இது. இது போக வந்து இங்கே நீங்கள் ஆள் போட்டிருக்கிறீங்க வேலை செய்கிறதுக்கு அப்படின்னா அவங்க தங்கி அவங்க வேலை பார்த்துக்கிறதுக்கு தனியாக ஓட்டு வீடு மூணு வீடு இருக்குதுங்க. அதையும் காட்டுறேன். அவங்களுக்கான பாத்ரூம் லெட்டின் தான் வெளியில் நம்ம பார்த்தோம். இது வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிற அட்டாச்சு பாத்ரூம் லெட்டின்ங்க. பண்ண வைக்கிறதுக்கு நல்ல லேண்டு தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ஒரு அருமையான லேண்டுங்க. இருந்த இருபத்தி ரெண்டு ஏக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி வீட்டோட அதே மாதிரி ஆடு மாடு கோழிக எல்லாத்துக்கும் வந்து நல்லா செட் பண்ணிக்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது மொதல் கிணறுங்க. இது வந்து எண்பது அடி கிணறு. இதுக்குள்ளே ரெண்டு மோட்டார் இருக்குதுங்க. நீர்மூழ்கி மோட்ரு, அஞ்சு ஹெச்பி மோட்டர் இருக்குதுங்க. இந்த ரெண்டு கிணறுக்குமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அது போக ஜென்ரேட்டரும் இருக்குதுங்க. ஜென்ரேட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ஹெச்பி மோட்ரு ஓட்டுற அளவுக்கு உங்களுக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்குது. ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட்டருங்க இது. இந்த ஜென்ரேட்டர் விலையே ஏழு லட்சம் வரும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஓட்டு வீடு பார்த்தீங்கன்னா நம்ம வேலையாள் தங்குறதுக்கான ஓட்டு வீடு. அது போக இவங்களுக்கு பாத்ரூம் லெட்டின் தான் நம்ம இந்த ஆப்போசிட்டில் காட்டணும் இல்லைங்களா. கிட்டத்தட்ட பாத்ரூம் லெட்டினே பத்துக்கு மேலே இருக்குதுங்க. மாட்டு பண்ணிக்கிட்டு நாம் இப்போ வந்து வீடு பார்த்தோம் இல்லைங்களா. வந்தால் போனால் நம்ம அந்த பண்ணை வீட்டில் தங்குறதுக்கு பெரிய வீடு இருக்குது. அதேமாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா திண்ணக்கட்டில் ஒரு பெரிய கெஸ்ட் ரூம் ஒன்று இருக்குதுங்க. நல்லா சமைச்சிட்டு வந்து இங்கே திண்ணக்கட்டில் உட்காந்து நல்லா ஒரு இருபது பேர் நம்ம சொந்த வந்தாங்க அங்காளி வங்காளியோடு வந்தோம்னா உட்காந்து விருந்து சாப்பிட்டு படுத்து தூங்குறதுக்கு அருமையான இடம். நல்லா நியாயம் பேசிக்கிட்டு பிரமாதமான பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. அப்படியே ரவுண்டாக உட்காந்து எல்லாரும் குழந்தை புள்ள குட்டிகளோட விளையாடிக்கிட்டு உட்காந்து பண்ணுற மாதிரி மேலே வந்து உங்களுக்கு ஷீட்டை போட்டு அட்டகாசமாக பண்ணிக்கிறாங்க. இதை சுற்றி தான் எல்லா பண்ணையுமே அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் இந்த திண்ணையில் உட்காந்துக்கிட்டு உள்ளுக்குள்ளே நம்ம தோட்டத்துக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லா பண்ணையும் தெரியும். மொத்த தோட்டத்தையுமே நீங்கள் இங்கேருந்து வாட்ச் பண்ணிக்கலாம். ஆட்டு பண்ணை பார்த்தோம், மாட்டு பண்ணை பார்த்தோம், அதே மாதிரி மண்புழு உரப்பண்ணையுமே பார்த்தோம். இதுக்கு இந்த இப்போ திண்ணக்கட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய கூண்டடிச்சு ஒரு செட் இருக்குது. நீங்கள் வந்து இவங்க லவ் பேர்ட்ஸ் வளர்த்திட்டு இருந்தாங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக எங்கே ஏதாவது கோழி வளர்த்துறது, வேறு பறவை ஏதாவது வளர்த்துறது, புறா கிரா வளர்த்துறதுனால நீங்கள் வளர்த்திக்கலாம். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த பறவைகள்லாம் கூடு கட்டுற மாதிரி அது இயற்கையாக இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே பானையெல்லாம் செட் பண்ணி ஜம்முன்னு வச்சுருக்கிறாங்க. முட்டை ஓட்டு குஞ்சு பறிக்கிற மாதிரி மேலே பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. பிரமாதமான செட்டப்புங்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ஒரு ஃபுல் கம்ப்ளீட் செட்டப்பில் ஒரு பண்ணை வீடு ப தோட்டம் பண்ணை தோட்டம் நான் இது ரீசெண்ட் டைமில் பார்த்ததே இல்லை. எல்லா வசதிகளோடவும் அமைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடு மாடுகளுக்கு வைக்க போகிற மசால் தலையில வைக்கிறதுக்கு ஒரு பெரிய செட்டு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதா அந்த செட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கு கிட்டேயே வந்து இது வந்து நாட்டுக்கோழி பண்ணை இந்த இடத்துல வலை போட்டு வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது பிராய்லர் கோழி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ பார்க்குறது நீங்கள் வந்து ரெண்டாவது கிணறுங்க. இதுதான் மெயின் கிணறு. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி இருபது அடி கிணறுங்க. இதில் அஞ்சு ஹெச்பி மோட்டர் வந்துடுது. இந்த கிணறுலேருந்து அந்த எண்பது அடி கிணறுக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்குதுங்க. இதுலேருந்து தண்ணி வேணும்னாலும் அதில் போய்க்கலாம். ரெண்டு கிணறுமே வந்து தண்ணியே வத்தாத கிணறுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் ஓட்டினாலும் உங்களுக்கு தண்ணியே வத்தாது. மரம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது தென்னை இருக்குதுங்க. அதுபோக உங்களுக்கு வந்து ரெண்டு மாமரம் இருக்குது. தேக்கு ஒரு பத்து தேக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுதுங்க தோட்டத்துக்கு. இந்த இருபத்தி ரெண்டு ஏக்கர் தோட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் போய் பார்க்கணும். இல்லை மற்ற தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் தோட்டத்துக்கார நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு போங்க.